வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் அமையப்பெற்ற நான்காவது வினாவாகிய ஒருங்கமை சமன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைய லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க, எந்த வழியான இந்த மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடுங்க. ஏன்னா யூடியூப்பில் பார்க்குறதுல கூடுதலான மாணவர்கள் யூடியூப் வழியாக மட்டும் கல்வி கற்கின்ற மாணவர்களாக இருக்கிறார்கள். எனது பாடசாலை மாணவர்களோ இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவர்களோ zoom class மாணவர்களோ யூடியூப் வழியாக கல்வி கேட்கிறத அது கொஞ்சம் தவிர்த்து கொள்கிறீங்க. அப்போ நீங்கள் யார் பார்க்குறீங்க அப்படின்றத நான் அறிந்து கொள்கிறதுக்காக மட் கட்டாயம் உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த வழியான எந்த மாணவன் அப்படின்றத பதிவிடுங்க. அப்போ தான் எந்த என்னுடைய நேரடி வகுப்புக்கு மாணவர்களில் யார் இதை கூடுதலாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றத நாம் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். யூடியூப் வழியான மாணவர்கள் நிறைய மாணவர்களுக்கு இந்த வீடியோக்கள் சென்றடையுது. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ zoom மூலமான வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும், அடிப்படையிலேருந்து கற்பிக்கப்படும். எந்த ஒரு சின்ன சந்தேகமாக இருந்தாலும் அது தெளிவுபடுத்தப்பட்டு தான் அங்கால போகும். அப்புறம் வினாத்தாள் வகுப்புகளை நடைபெற்று கொண்டிருக்கிறதால வினாத்தாள் வகுப்புகளில் நீங்கள் கட்டாயம் பங்கு பெற்றும் போது நீங்கள் செய்து பார்ப்பீங்க. அப்போ என்னோட உடனே சந்தேகம் கேட்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அது பிரியோசனமான வகுப்பாக இருக்கும். யூடியூப்பில் ரெக்கார்டிங் தான் இருக்குது. ரெக்கார்டிங்கை விட வகுப்பில் இணை இணைந்து கொள்வது வந்து நேரடியாக நமக்கு ஏற்படுற சந்தேகங்களை உடனடியாகவே கேட்கக்கூடியதாக இருக்கிறதால அது கொஞ்சம் இன்னும் கூடுதலான பயனுள்ள வகுப்பாக இருக்குது. இணைந்து கொள்கிறதா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரத்தை என்னை கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே கிளியர் பண்ணப்படும். பெரிய சந்தேகம் கட்டாயம் உங்களோட கலந்துரையாடத்தான் வேணும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் வகுப்பில் கலந்துரையாடப்படும். தனிப்பட்ட முறையில் கூட நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி தீர்த்து கொள்கிறேன்னா என்னுடைய zoom மூலமான வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளவோ இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
கேள்வியில் நாலாவது கேள்வி உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுது. இது வந்து ஒருங்கமை சமன்பாடும் ஒரு சமநிலையும் தொடர்பான ரெண்டு கேள்வி. இப்போ ஒருங்கமை சமன்பாடு ஏழு கேள்வி, ஏழு புள்ளிக்குரிய கேள்வி தான். மூன்று புள்ளிக்குரிய கேள்வி. அங்கால ஒருங்கமை சமன்பாட்டை வச்சே அதில் தீர்த்த தீர்வுகளை வைத்து கொண்டே அடுத்த கேள்வி கேட்கலாம். இல்லை பி பாட்டாக்க கேட்கலாம். இல்லை சில நேரம் ஏ பாட்டா வேறு ஒரு சின்ன குட்டி ஒரு அட்சர கணித பின்ன சுருக்கல் ஏதாவது ஒன்று வந்துட்டு பி பார்ட்டில் வந்து ஒருங்கமை சமன்பாடு கேட்கலாம். இப்படி ஏ பி என்று ரெண்டு பார்ட் இருக்கிறது ஒருங்கமை சமன்பாடில் பொதுவானது. அப்படி ஒரு கேள்வி தான். ஏன்னா உயர்மட்ட வினாவாக வந்திருக்கு. அதாவது பிரிப்புகள் இல்லாமல் நம்மளே எல்லாத்தையும் பிரித்து காண்ற மாதிரி ரெண்டு தரவு தந்திருக்குது. ஒன்று வந்து தந்தையினதும் மகனதும் வயதுகளின் கூட்டுத்தொகை ஐம்பது ஆகும்.
ரெண்டாவது தரவு சொல்வது தந்தையின் வயது மகனின் வயதை போன்று நான்கு மடங்காகும். தந்தையின் வயதை எக்ஸ் எனவும் மகனின் வயதை ஒய் எனவும் கொண்டு இரண்டு ஒருங்கமை சமன்பாடுகளை உருவாக்கி அதை தந்தை மகனது வயதை தனித்தனியே காண்க. இது உண்மையை சொன்னால் அஞ்சாம் ஆண்டுல நாலாம் ஆண்டுல என்ற படியன் இப்போ செய்கிறான். அவங்களுக்கு வேற ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அப்படி மடங்கு வார கேள்வி. இப்போ இந்த தந்தை இந்த வயது மகண்ட வயது இந்த நாலு மடங்கா, அப்போ நாலு, மகண்ட வயது ஒன்று, ஆகவே நாலு மூன்றும் அஞ்சு, அஞ்சு ஐம்பதுண்டா ஒன்று, அஞ்சால வகுக்கணும். அது அப்படியே பாடமாக்குற மாதிரி சொல்லுவாடுது. அஞ்சால வகுக்கணும், அஞ்சால வகுத்தா மகண்ட வயசு பத்து, அப்போ அப்பா அந்த வயசு நாற்பது, பத்து நாற்பதும் ஐம்பது, எல்லாமே சரியாக இருக்குது, எல்லா தரவும் சரியாக இருக்குது. அப்போ இவ்வளோதான் கணக்கு. ஆனால் நாங்கள் இப்போ நாங்கள் அஞ்சாம் ஆண்டில் இந்த கணக்கை அணுகின முறையும் இப்போ அணுகிற முறையும் வேறு வேறு. இப்போ நாங்கள் அணுகிற முறை ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் என்ற முறைகளால் அணுகணும். அப்போ தரவுகளை வந்து நாங்கள் நோட் பண்ணி ஒரு சமன்பாடை உருவாக்கணும். வினா இலக்கம் நாலு. ஒருங்கமை சமன்பாட்டை பொறுத்த வரைக்கும் சமன்பாடு உருவாக்குறதுல தான் தங்கி இருக்கு இந்த கேள்வி, இந்த வெற்றி. சமன்பாடை பிழையாக உருவாக்கினோமோ கதை முடிஞ்சு. அப்போ நாங்கள் சமன்பாடு உருவாக்கிக்க இப்போ முதல்ல ஆற்றை போடுவோம். அப்பா அந்த வயசுக்கு எக்ஸ் போடுவோமா இல்லை மகண்ட வயசுக்கு எக்ஸ் போடுவோமாண்டா, இங்கே எது ஃபஸ்ட்டு தந்திருக்கோ அதை தந்தையினதும் மகனதனதும் வயது. அப்போ தந்தையின் வயதே எக்ஸ் என்று போடுவோம். ஏன்டா தந்தை தான் ஃபஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் மாறி போட்டாலும் பிரச்சனை இல்லை. இது இதுதான் அஞ்சு இருக்குது. தந்தையின் வயது எக்ஸ் எனவும் மகனின் வயதை வை எனவும். அப்போ அப்படி தான் போட்டிருக்கேன். அப்போ தந்தை இந்த வயதை தந்தை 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 இந்த வயதை எக்ஸ் வருடங்கள், வருடம் தான் சொல்றது. எக்ஸ் வயசுன்றா அஞ்சு இருபத்தஞ்சு வயசுண்டா இருபத்தஞ்சு வருடம், பதினாலு வயசுண்டா பதினாலு வருடம். நீங்கள் பிறந்து பதினாலு வருஷம் ஆச்சு, அதான் அது இந்த அர்த்தம். மகனினது வயது மகன்ற வயது வை வருடங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். முதலாவது தொடர் சொன்னது தந்தையின் வயதையும் மகன்ற வயதையும் கூட்டினா ஐம்பது வரும். அப்போ எக்ஸோட வைய கூட்ட தந்தை இந்த வயசையும் மகண்ட வயசையும் கூட்ட ஐம்பது வரும். இது சமன்பாடு ஒன்று. இந்த இடத்துல சமன்பாடு ஒன்று சமன்பாடு ரெண்டு ரெண்டு போடுறது இல்லை. இது சமன்பாடு உருவாக்குறதுக்குரிய ஸ்டைல். சாருக்கும் நீங்கள் வேறு இடங்களில் படித்ததுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் மட்டும்தான், பெருசாக ஒன்றும் இல்லை. எடுகோள்களை ஒன்றுக்கு கீழே ஒன்றா எடுப்பாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் மிக இலகுவானது தந்தை இந்த மகன் என்று எடுகோள்களை ஒன்றுக்கு பக்கத்தை ஒன்று எடுங்க, உங்களுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும் சமன்பாடு உருவாக்குறது. சமன்பாடு உருவாக்குறதுல பிளவிட்டா தானே அடுத்தடுத்த பிரச்சனை வரும். சமன்பாடு சரியாக உருவாக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி, ரைட். அப்போ முதலாவது சமன்பாடு இங்கே எழுதுறேன். எக்ஸோட வைய கூட்டினா ஏற்பாட்கள் என்ன, எக்ஸோட வைய கூட்டினா ஐம்பது வரும். இது சமன்பாடு ஒன்று, ரைட். ரெண்டாவது தொடர்பு என்னென்று சொல்வதுண்டா தந்தையின் வயது, தந்தையின் வயது இங்கே இருக்கு பாருங்க, தந்தையின் வயது இல்லை இங்கே இருக்கு. தந்தையின் வயது மகனின் வயதை போன்று நான்கு மடங்காகும். அப்ப தந்தையின் வயது என்ன? எக்ஸ். எக்ஸ் ஆனது மகன்ற வயது, மகன்ற வயது என்ன? வை. வை இந்த நாலு மடங்கு நாலு வைக்கு சமனாக இருக்கும். இப்போ தந்தையின் வயசு நாற்பதும் மகன்ற வயசு பத்தும், பத்து இந்த நாலு மடங்கு நாற்பதும் நாற்பதும் சமனாக இருக்கும் என்று சொல்வது. தந்தையின் வயது மகனின் வயதை போன்று நான்கு மடங்காகும். மகன்ற வயது நாலால பெருக்கினா தந்தை இந்த வயது வரும். ஸோ எக்ஸ் சமன் நாலு வை. ஆனால் இது ஒருங்கமை சமன்பாட்டு கேட்டால் போல இல்லை. இது நாங்கள் ரெண்டு டைப்ல இருக்கு. இந்த நாலு வைய எக்ஸுக்கு பதிலாக கொண்டு போய் பிரதியிட்டா நாலு வையும் ஒரு வையும் அஞ்சு வை. அது பிரதியிடல் மெத்தட் என்று சொல்றது. பிரதியிடல் மெத்தட்லையும் ஒருங்கமை சமன்பாடுகளை தீர்க்கலாம். அது இப்படிப்பட்ட கணக்குகளுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நாங்கள் ஒருங்கமை சமன்பாடு ஏற்ற மாதிரியே தீர்ப்போம். ஒருங்கமை சமன்பாடுக்கு ஏற்ற மாதிரி தீர்க்கிறோன்னா இங்கால வை வரணும் என்றால் எக்ஸ் உறுப்பும் வை உறுப்பும் இடது பக்கம் இருக்கணும், வலது பக்கம் பெருமானம் இருக்கணும். அப்போ இங்கே எக்ஸு இந்த சக நாலு வையை சமன்பாட்டு இந்த பக்கம் கொண்டு வந்தா சய நாலு வை சமன், இந்த பக்கம் நாலு வை இருந்தது மொத்தமாக அங்கால போயிட்டுன்றாடி இந்த பக்கம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை என்றதை நாங்கள் பூஜ்ஜியம் என்று போடுவோம். ரைட். இப்போ யாராவது சமனா இருக்கணும்னு பார்க்கணும். சமனா இல்லைன்னா சமன் ஆக்கணும். ஒருத்தருமே சமன் இல்லைன்னா சமன் ஆக்கணும். இங்கே ஒரு ஆள் சமன் யார்? எக்ஸ் வந்து அளவுல சமன். இப்போ எக்ஸை இல்லாமல் ஆக்கி ஒரு வையிலான ஒரு எளிய சமன்பாடை உருவாக்கணும். அப்போ எக்ஸை இல்லாமல் ஆக்கணும்னா நம்ம வையை பற்றி ஏன் யோசிக்க தேவையில்லை. இப்போ எக்ஸை இல்லாமல் ஆக்கணும்னா கூட்டணுமா கழிக்கணுமா? கழிக்கணும். வெரி குட், கழிக்கணும். சரி, கழிக்கணும் என்ற முடிவு சரி. ஆனால் கழிக்கணும் என்றால் எதிலிருந்து எதை கழிப்பீங்க? பெருசுல இருந்து சின்ன. பெருசு ஐம்பது தான் பெருசு. அப்போ முதலாஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டாம் சமன்பாட்டிலேருந்து முதலாம் சமன்பாட்டை கழிக்கிறது உண்மையாக ஈஸியாக இருக்கும், நானும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கழிக்கணுமென்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் எப்போவுமே பெருசுலேருந்து சின்னனை கழிக்கணும். ஆனால் கழித்தல் கொஞ்சம் கவனம் கூட வேணும். கூட்டம் எங்களுக்கு தெரியும், நல்ல தெளிவாக கூட்டுவோம். இப்போ இதை ரெண்டையும் கூட்டம்னு சொன்னால் எக்ஸும் எக்ஸும் ரெண்டு எக்ஸ் சகவையும் சய நாலு வையும் சேர்க்கும் போது கூட்டும் போது கழிபடும். என்ன வேற வேற குறிதானே. அப்போ கழிபட்டா சய மூன்று வை என்று வரும். களி கூட்டல் செய்யும் போது கழிபடும் என்றா கழித்தல் செய்யும் போது கூட்டுப்படும். கவனமாக இருப்போம். என்ன செய்ய போறோம்டா, நீங்கள் மாறி கழிச்சாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சிருந்தா உங்களுக்கு சில நேரம் ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் எப்பவுமே பெருசுலேருந்து தானே சின்ன கழிப்போம். நாங்கள் அப்போ அப்படி செஞ்சு காட்டுறோம். ஒன்றுலேருந்து ரெண்டை கழிக்கிறேன். எக்ஸிலேருந்து எக்ஸை கழிச்சா பூஜ்ஜியம். அப்போ அப்புறம் அதை இன்னும் ஒரு வரியா எழுதி பிரேக்கெட் போட்டு அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் எக்ஸ்லேருந்து எக்ஸை கழிச்சா பூஜ்ஜியம், அதுக்காகத்தான் கழிச்சது. எக்ஸினம் இல்லை, புற புற தேவையில்லாமல் அப்புறம் அதை போட்டு யோசிச்சு கொண்டு இருக்கிற இல்லை. சக வையிலே இருந்து சய நாலு வைய கழிச்சால் இதில் டக்குன்னு சொல்லுவாங்க சய மூன்று வை என்றால் அது பிழை. கழிக்கைக்கும் கூட்டைக்கும் முறை விட வருமா? கழித்தல். இந்த முறை ஒரு மறையென்ன கழிக்கிறீங்க. ஸோ இதை மட்டும் ஒருக்கா எழுதி கழிப்போம். என்ன அவ்வளோ அவசரம் வேண்டாம். சக வையிலிருந்து சய நாலு வைய கழிக்க வார விடையும் ஐம்பதுல இருந்து பூஜ்ஜியத்தை கழிக்க வார விடையும் சமனா இருக்கும். சய நாலு வைய கழிக்கும் போது சய இன்டு சய சகவாக மாறிடும். சக நாலு வை சமன் ஐம்பது. ஆகவே அங்க சுருக்கினோம்டா அஞ்சு வை சமன் ஐம்பது. அப்ப அஞ்சு வை சமன் ஐம்பதுண்டா வைய காணோம்டா சமன்பாட்டின் இருபுறமும் அஞ்சால வகுப்பம். அஞ்சால வகுத்தமண்டா வை சமன் பத்து. வை சமன் பத்துண்டா நாங்கள் அடுத்தது எக்ஸை காண்றதுக்கு ஒரு சமன்பாடு பிரதி விடணும். வை சமன் பத்து என சமன்பாடு ஒன்று ரெண்டு எதுலேயும் பிரதி இல்லாமல் ஏன் எக்ஸுக்கே சமன்பாடு இருக்கு. எக்ஸ் சமன் நாலு வையில் பிரதியிட, எக்ஸ் சமன் நாலு வையில் பிரதியிட எக்ஸ் சமன் நாலு தர பத்து நாற்பது. ஆகவே நாங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன விட கொடுக்கணுமெண்டா, ஆகவே தந்தையின் வயது நாற்பதும் மகனின் வயது பத்தும் ஆகும். ஏண்டா கேட்டது என்ன? தந்தையினதும் மகனினதும் வயதை தனித்தனியே காண்க. அப்படித்தான் பொதுவாக கேள்வி வரும். அப்போ நாங்கள் வயதை கா கண்டு கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஏழு மார்க்ஸ் எங்களுக்கு வரும். ஏழாவது மார்க்ஸ் இந்த இந்த விடையை சமர்ப்பிக்கிறதுல தான் இருக்குது. ரைட். அடுத்த கேள்வி ஒரு பிபாட் கேள்வி வந்து ஒரு சமநிலை தீர்த்து நேர் நிறையன் தீர்வுகளை முதல் சமநிலையை தீர்ப்போம். அதாவது என்ன விளக்கம் வேண்டாம், இந்த கோவை பூஜ்ஜியத்தை விட சின்னனாக இருக்கணுமெண்டா எக்ஸ் எப்படி இருக்கணும்? எக்ஸுக்கு நாங்கள் ரெண்டு விதமாக பெருமானம் காணலாம். எக்ஸுக்கு ஒவ்வொரு நம்பராக வாய்ப்பு பார்த்து வாய்ப்பு பார்த்து எக்ஸுக்கு அந்த பெருமானம் நேர் நிறையன்ல வருதா அப்படின்னு பார்க்கலாம். இந்த இந்த கோவை நே இந்த பூஜ்ஜியத்தை விட சின்னனாக இருக்கணும். எக்ஸுக்கு நேர் நிறையன் தீர்வுகளை ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன் தேவையில்லாத வேலை? சமநிலையை தீர்த்து விட்டுருவோம். தீர்த்து விட்டால் நம்ம தீர்வை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ஈஸி. தீர்க்கிறதுன்றது எக்ஸ் தொடர்பான புதிய ஒரு சமநிலையை உருவாக்குறது. மூன்றின்று பி பார்ட் மூன்றின்று எக்ஸ் சய அஞ்சு சக வரும் அஞ்சு சிறிது பூஜ்ஜியம் சக அஞ்சு சிறிது பூஜ்ஜியம். அதாவது இந்த கோவை பூஜ்ஜியத்தை விட சின்னனாக இருக்கணுமெண்டா எக்ஸ் எப்படி இருக்கணும்? இதை ரெண்டு விதமாக தீர்க்கலாம். சக அஞ்சை முதல்லயே சமன்பாட்டு அந்த பக்கம் அனுப்பி சய அஞ்சாக்கி பிறகு தீர்க்க வழிக்கலாம். இல்லைன்னா பிராக்கெட் உடைக்கலாம். அடைப்பை நீக்கினா மூன்று எக்ஸ் சய பதினஞ்சு சக அஞ்சு. இந்த அஞ்சோட அந்த மூன்று பேருக்கு அது உங்களுக்கு தெரியும். பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் தான் வெளியில் இருக்கிற மூன்று பேருக்கும் அதோட அந்த மூன்று பெருக்கள் மேலே முடிஞ்சு. இது ரெண்டும் ஒரே இனம் ஒண்டாக்கலாம். ஒண்டாக்கினமெண்டா ரெண்டு பேரும் வேற வேற குறி. அப்புறம் இப்படி கூட்டிட்டு இருபது என்று சய இருபது என்று போட்டுறையில அது கூட்டுப்படாது. சய பதினஞ்சையும் சக அஞ்சையும் உண்டாக்கும் போது மறை திசையில ஒரு பதினஞ்சு பேர் இழுக்கிறான். மறை திசையில ஒரு ப பதினஞ்சு பேர் இழுக்கிறான். நேர் திசையில அஞ்சு பேர் தான் இழுக்கிறான். ஆகவே இப்ப நான் எந்த பக்கம் இதுல நிக்கிற நான் எந்த பக்கம் போக போறேன்னா மறை திசையில தான் கூடுதலான ஆட்கள் இருக்கிறாங்க, அந்த பக்கம் தான் போக போறேன்.
ஆனால் எத்தனை பேர்கிட்ட பலத்தோட போகிறோம்னா இந்த அஞ்சு பேருக்கு மேலதிகமாக இருக்கிற பத்து பேரால தான். ஆகவே ரெண்டு பேரும் வேற வேற குறியாக இருந்தால் சேர்க்கும் போது கூட்டலண்டும் பார்க்க வேண்டாம், கழித்தலண்டும் பார்க்க வேண்டாம். சேர்க்கும் போது கழிபடும். கழிபட்டால் பெருசுலேருந்து சின்னதை தான் கழிக்கணும். பதினஞ்சுலேருந்து அஞ்சை கழிச்சா பத்து, பெரியவற்ற குறிவிடைக்கு வரும் சய பத்து. அதாவது இந்த கோவையை சுருக்கினா மூன்று எக்ஸ் சய பத்து பூஜ்ஜியத்தை விட சின்னனா இருக்கணும். அப்படின்னா எக்ஸ் எப்படி இருக்கணும்னு காணணும். சயபத்தை தூக்கி அங்கே போடு, சயபத்து உறுப்பாக நகர்ந்து இங்கே வரும்போது குறி மாறும். உறுப்புக்களை நகர்த்தும் போது சமணி சமநிலையிலே எந்த பிரச்சனையும் இல்லை, சகபத்து. இந்த பூஜ்ஜியம் எங்கே சார் போனோம்னா பூஜ்ஜியம்ன்றது ஒன்றும் இல்லை, இவர் வந்தோன்னா அந்த இடத்த விட்டுட்டு இல்லை, பூஜ்ஜியத்தோட பத்தை கூட்டினா பத்து. ரைட். சமநிலையின் இருபுறமும் மூன்றால பிரிக்கிற நேரெண்ணால இருபுறமும் பட்டண்டு பிரிக்கலாம். மறையெண்ணால பிரிக்கும் போதுதான் சமநிலை குறி திரும்பும். அதனாடி கட்டாயம் ஒரு வரியை எழுத வேண்டி இருக்கும். ஸோ எக்ஸ் தொடர்பாக ஒரு கூற்று வருது. எக்ஸ் மூன்று தசம் மூன்று மூன்றை விட சிறிய எண்ணாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் எல்லாம், அது மறை எண்ணாகவும் இருக்கலாம், மூன்று தசம் மூன்று மூன்றை விட சிறிய எண்கோடு இருக்குது தானே, எண்கோடு, அந்த மூன்று தசம் மூன்று மூன்று என்ற அந்த பெருமானத்தை விட சிறிய எந்த ஒரு தசம எண் கூட, எந்த ஒரு பெருமானத்தை எக்ஸுக்கு நான் போட்டாலும் இந்த கோவை பூஜ்ஜியத்தை விட சின்னனா இருக்கும். ஆனால் கேட்டது என்னண்டா எங்கள்கிட்ட எக்ஸுக்கு பொருத்தமான நேர் நிறையன் தீர்வுகளை தீர்த்து, நேர் நிறையன் தீர்வுகளை என்றால் எக்ஸுக்கு பொருத்தமான நேர் நிறையன்கள், அதாவது இந்த மூன்று தசம் மூன்றை விட சின்னனா இருக்கிற நிறையன்டா முதலாவது மூன்று பக்கத்திலே இருக்கு, மூன்று மூன்று தசம் மூன்றை விட சின்னன், அடுத்தது ரெண்டு, அடுத்தது ஒன்று, அடுத்த நிறையன் பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் நிறையன்ல இருக்கு, ஆனா அது நேர் நிறையன் இல்லை. ஆகவே எக்ஸுக்கான நேர் நிறையன் தீர்வுகள் நீங்க ரிவர்ஸ்லேயும் எழுதலாம், மூன்று ரெண்டு ஒன்று என்றும் எழுதலாம், ஒன்று ரெண்டு மூன்று என்றும் எழுதலாம், தொடை குறியீட்டுக்குள் எழுதலாம், தொடை குறியீடு இல்லாமலும் எழுதலாம். தொடைக்குள் எழுதுறது என்ன தீர்வு தொடை என்று தான் சொல்றது, தொடையோடு எழுதுறது கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும், கட்டாயம் இல்லை, நீங்கள் தொடையாக எழுதுறது கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும். புள்ளித்தளத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், இது வழக்கமான ஏழு ஏழு புள்ளி சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புள்ளி, அது இந்த சமன்பாட்டுக்கே உங்களுக்கு அந்த புள்ளி வந்துடும். அதுக்கு பிறகு ஒரு ஆளை நீக்கி வைய காண்றதுக்கு ரெண்டு புள்ளி, நீக்கணுமன்றதுக்கு ஒரு புள்ளி, விட வைய காண்றதுக்கு ஒரு புள்ளி, பிரதியிட்டு எக்ஸை காண்றதுக்கு ஒரு புள்ளி, பிரதியிட்டு எக்ஸை காண்றதுக்கு ஒரு புள்ளி, பிறகு அந்த தீர்வை வந்து சமநிலையை தீர்வை கொடுக்குறதுக்கு ஒரு புள்ளி, ஏழு புள்ளி ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தலுக்கு. இங்கால வருவோம், சமநிலையை உடைச்சு விரித்தெழுதி இந்த வடிவத்துக்கு வரலாம், விரித்தெழுதாமலும் வந்திருக்கலாம், கட்டாயம் விரிச்செழுதி தான் வந்திருக்கணும் இல்லை, இதை பின்னத்திலையும் கொடுத்துருக்கலாம். இந்த காண கொண்டு வர்றதுக்கு தீர்க்கிறதுக்கு ரெண்டு புள்ளி, தீர்வுக்கு ஒரு புள்ளி. ஆக மொத்தத்தில் இந்த நான்காவது வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனைன்றதை பதிவிடும்.